சென்னை ஐஐடியில் மாட்டிறைச்சி விருந்துக்கு ஏற்பாடு செய்த மாணவர் சக மாணவர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இறைச்சிக்காக மாடுகளை விற்பனை செய்வதை தடை செய்து மத்திய அரசு சில தினங்கள் முன்பு சட்ட விதிகளில் திருத்தம் செய்தது. இதை வலதுசாரி அமைப்பினர் வரவேற்கும் நிலையில் இடதுசாரி அமைப்பினரும் மாட்டிறைச்சி சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டவர்களும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். தங்களது உணவு உரிமையில் மத்திய அரசு தலையிட்டது ஜனநாயகம் கிடையாது என்பது அவர்கள் குற்றச்சாட்டு. மத்திய அரசு மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறது என்பது அரசியல் பார்வையாளர்கள் கருத்தாக உள்ளது. தங்கள் உரிமையில் மத்திய அரசு தலையிட்டதை கண்டித்து சென்னை ஐஐடியில் மாணவர்கள் சுமார் 80 பேர் மாட்டிறைச்சியையும் பிரெட்டையும் சாப்பிட்டனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த மாட்டிறைச்சி விருந்தை எந்த அமைப்பையும் சேராத முற்போக்கு மாணவர்கள் சிலர் கூடி நடத்தியுள்ளனர். மாட்டிறைச்சி விருந்து நடைபெற்ற போட்டோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. ஐஐடியில் PhD படிக்கும் மாணவர் சுராஜ் இந்த விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் ஐஐடியில் உள்ள வலதுசாரி மாணவர்கள் சிலர் ஒன்றிணைந்து மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த சுராஜை சூழ்ந்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் அவரது வலது கண்ணில் பெரும் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.